ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 26ஆம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு பிள்ளை இல்லாத அன்பர்கள், குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பூஜை மூலியமாக அந்த குழந்தை பாக்கியத்தை அருளும் விதமாக நமது ஆலயத்தில் காலம் காலமாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா நிறைய அன்பர்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு குழந்தை பெற்றெடுத்தவர்கள் இன்றளவும் உண்டு. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கக்கூடிய விஷயம், நம்மளுடைய அம்பாளை பற்றி எப்பவும் சொல்கிறேன், நம்ம கோவிலில் வந்து குழந்தை அங்காள பரமேஸ்வரி எங்குமே இல்லாத ஒரு திருநாமம் நமது அன்னைக்கு உண்டு. ஏன் அப்படின்னா, குழந்தை இல்லாத அன்பர்கள் யார் வந்து கை நீட்டி வரம் கேட்டாலும் இவ இல்லைன்னு சொன்னதே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் பல அன்பர்கள் யூடியூப் அப்படின்னு ஒரு விஷயம், இது வந்து நான் சர்வசாதாரணமாக நினச்ச ஒரு காலத்தில் இன்னைக்கு எங்கெங்கேயோ இருந்தும் நம்ம அம்பாளை வந்து போன வளகாப்புக்கும் போன மயான கொள்ளைக்கும் வேண்டிக்கிட்டாங்க. இந்த சீமந்த நிகழ்வு பார்த்தோம், அந்த உதிரக்கண்ணி வணங்கும் நிகழ்வு பார்த்தோம், வேண்டிக்கிட்டாங்க யூடியூப்பை பார்த்து. அந்த அன்பர்கள் வந்து குழந்தை பெற்று எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து அம்மனுக்கு வந்து கொலுசு காணிக்கையாக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து இதெல்லாம் அவன் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அம்பாளுடைய கருணை இல்லாமல் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி இன்றைக்கும் பல அன்பர்கள் வந்து குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்பர்களுடைய வலி என்னன்றது யாருக்கு புரியுதோ இல்லையோ எனக்கு புரியும். ஏன்னா நான் வந்து பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம அம்பாள் வந்து குழந்தை இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பா. அதுக்காக இந்த வருடத்துடைய மயான கொள்ளை பூஜையில் நீங்கள் குழந்தை இல்லாத அன்பர்கள், குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து நான் சொல்கிற முறையில் நீங்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு உதிர அன்னம் உதிர கனி நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மறு வருஷத்துக்குள்ளே ஒரு கரு ஜனிக்கும், ஒரு குழந்தை பிறக்கும். இது வந்து நான் சொல்லலை, அம்பாலே சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நிறைய அன்பர்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் மார்ச் 1ஆம் தேதி கொடியேற்றத்து அன்னைக்கு வந்து மாலை போட்டுக்கலாம். சென்னையில் இருக்கிறவங்க சென்னையில் வந்து மாலை நம்ம கிட்ட போட்டுக்கலாம். அப்படி முடியாதவங்க பக்கத்தில் கோவிலில் போயிட்டு ஏதாவது சக்தி மாலை அணிந்து கொள்ளலாம். சக்தி மாலை அணிந்து விரதம் இருக்கிறது கண்டிப்பாக அவசியம். அப்புறம் மார்ச் 3ஆம் தேதி அம்பாளுக்கும் சுவாமிக்கும் பால் குடம் எடுக்கணும். இந்த குழந்தை வரத்துக்காக வேண்டி இருக்கவங்க கண்டிப்பாக பால் குடம் எடுத்தே ஆகணும். ஏதாவது குறைகள் தோஷங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்த பால் குடத்தை எடுக்க சொல்கிறோம். அதன் பிறகு 10ஆம் தேதி அன்னைக்கு காலையிலிருந்து முழுக்க முழுக்க எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து ஆலய அம்பாள்கிட்டே இருக்கணும், கோவிலே இருக்கணும். காலையிலிருந்து அமாவாசை அன்னைக்கு அம்மன் வந்து மயான கொள்ளை முடிச்சுட்டு கத்தி ஊஞ்சல்லேருந்து ஏறி ஆடுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம தலையில் தண்ணி கொட்டிக்கிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அம்மன் வந்து உங்களுக்கு வந்து எலுமிச்சம் பழத்தையும் உதிர அன்னத்தையும் கொடுப்பாங்க. அதை அப்போவே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்போவே உங்களுக்கு கரு வந்து நிச்சயமாக நிற்கும் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால். இப்படி நீங்கள் விரதம் இருந்து அம்பாளை நம்பி நீங்கள் யார் வந்தாலும் நான் சொல்கிறேன், 100க்கு 100% உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் உண்டு. டாக்டர்களால் கைவிடப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, தைரியமாக வாங்க, அம்பாள்கிட்ட கேளுங்க. ரொம்ப பெரிய விஷயமோ ரொம்ப பெரிய செலவோ வேறு எந்த விதமான சிரமமோ இதில் இருக்க போகிறதில்ல. விரதம் இருந்து நம்ம அம்பாளை வழிபடும் பொழுது அம்பாள் அந்த வரத்தை மனமிறங்கி நம்மளுக்கு கொடுப்பா. வேண்டிய அன்பர்கள் இது சம்பந்தமான விசாரணையை ஆலய அலுவலகத்திற்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு வந்து நீங்கள் கலந்துக்கங்க. இது சம்பந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.